மாத்திரம் பயப்படும். மன் ஹாஃப் அல்லாஹ ஹாஃப லஹு குல்லு ஷை. ரப்ப நீங்கள் பயந்தால் உலகம் உங்களை பயப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்ப பயந்து விடு, உலகம் உங்களை பயப்படும், பொருள்களும் பயப்படும், உலகமே பயப்படுங்கிறாங்க. ஆயிரம் ஆயிரம் வரலாறுகள். சீறி வந்த சிங்கத்தை தலையில் கை வைத்த போது அமைதியானது சிங்கம். சீறி வந்த சிங்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அவங்கள மோந்து முத்தமிட்டது. முத்தமிட்டுட்டு சிங்கம் அப்படியே போயிட்டு கூட இருந்த ஹாதிம் ஓடி போயிட்டார். இமாம் கசாலி எழுதுகிற வரலாறு. ஹாதிம் சொன்னார், சிங்கம் வந்து உங்களை மோந்து பார்த்துச்சே, நீ எங்கப்பா போனேன்னு. நான் ஓடிய போயிட்டேன், மரத்துக்கு மேலே ஏறிட்டேங்கிறார். மரத்துக்கு மேலே ஏறிட்டேன். அவங்க சொன்னாங்கெல்லாம் உன்னை ஹாத்திமா வைக்கிறதே ஆபத்துன்னாங்க. உன்னை காப்பாத்திக்கிட்டேப்பா, என்ன விட்டுட்டியே.